Siragadikka Aasai சீரியல்ல இனி episode ல முத்துவோட பிரச்சனையை வச்சு வீட்டுக்குள்ள ஏதாச்சும் ஒரு பிரச்சனையை கிளப்பணும் அப்படிங்கிறதுக்காகவே ஸ்ருதியோட அம்மா இங்க வந்து பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. மீனா நடந்த உண்மையை அப்படியே சொல்றாங்க. அதாவது நம்ம முத்துவோட கார்ல பிரேக் பிடிக்கல, அதனால தான் போய் அவரு நின்னுகிட்டு இருந்த பைக்கு மேலதான் மோதினாரு. ஆனா அந்த டிராபிக் போலீஸ் ஏற்கனவே முத்து மேல இருந்த பகையினால அவரு இப்படி கேஸையே மாத்தி விட்டாரு அப்படின்னு மீனா எல்லாமே சொல்றாங்க. இதை கேட்ட உடனே அண்ணாமலைக்கு பகீர்னு ஆயிடுது. நல்ல வேளை உனக்கு எதுவும் ஆபத்து ஆபத்தை உண்டாகல, அதை நினைச்சு ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு அண்ணாமலை சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இங்க ஸ்ருதியோட அம்மா அடங்குறதா இல்ல. அதுக்கப்புறம் எல்லாருமே ஒண்ணு கூடி ஸ்ருதியோட அம்மாவை தான் போட்டு பொல பொலன்னு பொளக்குறாங்க. அது மட்டும் இல்ல, நம்ம மீனாவும் வச்சு செய்ய ஆரம்பிச்சிடுறாங்க ஸ்ருதியோட அம்மா. அதுக்கப்புறம் ஸ்ருதி அவங்க அம்மாவை தனியா கூப்பிட்டு, உங்களுக்கு எதுக்கு இந்த தேவையில்லாத வேலை, வந்து ஒழுங்கா வந்தமா போனமான்னு இருக்கணும் அப்படின்னு சொல்லி திட்டி அனுப்பி வச்சிடுறாங்க. அவங்க பிரச்சனை உண்டாக்கணும்னு நினைச்சாங்க, ஆனா எதுவுமே நடக்கல. இந்த பக்கம் சிட்டி ஆபீஸுக்கு ஒரு திருடன் வராப்ல, நகை திருடுறவன் தான். சோ ஒரு பெரிய நகை யாருதையோ ஒண்ணு திருடி இருக்காப்லையாட்டுக்கு. சிட்டி கிட்ட கொடுத்து அதை எப்படியாச்சும் வித்து கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாப்ல. இதையும் இது திருட்டு நகைங்கிறதுனால கம்மியா தான் போகும் அப்படின்னு சொல்லிடுறாப்ல. எது கிடைக்குதோ உங்க கமிஷன் எடுத்துக்கிட்டு கொடுத்தா போதும் அப்படின்ட்டு அந்த பையன் பாவம் போயிடுறாப்ல. சோ அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா சிட்டி அந்த நகைய ரோகிணி கிட்ட விக்கிறதுக்கு தான் வந்து ரெடி பண்றாரு. சோ ரோகிணி கிட்ட எப்படியாச்சும் இந்த பணத்தை நகையை தள்ளி விட்டுறணும் அப்படின்னு முடிவு பண்ணிருக்காப்லையாட்டுக்கு. சோ ரோகிணி வசமா மாட்ட போறாங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். சோ இது ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கிறப்ப நம்ம முத்துவும் மீனாவும் எங்க போறாங்க அப்படின்னா, நேரா இன்ஸ்பெக்டர் ஏற்கனவே உதவுனாங்க இல்லையா, அந்த இன்ஸ்பெக்டரை பாக்குறதுக்காக தான் போறாங்க. சோ இன்ஸ்பெக்டரும் வந்து பாத்தீங்கன்னா அந்த இன்ஸ்பெக்டர், அதாவது இப்ப அந்த டிராபிக் போலீஸ் இந்த இன்ஸ்பெக்டரோட ஸ்டேஷன்ல இல்லையாட்டுக்கு, புது ஸ்டேஷனுக்கு போயிட்டாப்லையாட்டுக்கு. அதனால இவரால எதுவும் பண்ண முடியாது, இருந்தாலும் நான் பேசி பாக்குறேன் அப்படின்னு மட்டும் சொல்றாப்ல. என்ன நடக்க போகுது அப்படிங்கறது தெரியல, வெயிட் பண்ணி பார்க்கலாம்.